கோபிச்செட்டிபாளையம் பகுதியில், மெயினாக கோபி சுற்று வட்டார பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் ஒரு மூணே முக்கால் ஆகுது. மழை வந்து பலத்த மழை பெய்யுது பாருங்க. மழை பெய்யறத வந்து லைவாக கொடுக்கக்கூடிய ஒரே சேனல் நம்ம சேனல் தான். எப்படி பெய்யுதுன்னு பாருங்க. நல்லா சாரல் மழை, தூறல் மழை நல்லா பெய்யுது. மழை சூப்பராக பெய்யுது. தென்மேற்கு பருவமழை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா தென்மேற்குல இருந்து மழை பார்த்தீங்கன்னா இது நம்ம வடக்கு பகுதியிலேருந்து பார்க்குறோம். மழை பெய்யறது வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்குலேருந்து தான் வந்து துளி விழுது. தூறல் எப்படி பெய்யுது பாருங்க. செங்குத்தா விழாம தென்மேற்கு பகுதியிலேருந்து விழுந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் பயங்கரமாக இருந்துச்சு மதியம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ மழை சாயங்காலம் வந்தால் தான் நல்லா இருக்கு. எப்படி இது வரைக்கும் பேஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை நனைச்சிருக்கு. இன்னும் பெரிய மழை இல்லை. கீழே இருக்கிற நிலத்துல இருக்கிற மண்ணை வந்து ஈரம் பண்ணியிருக்கு. இன்னும் தண்ணியெல்லாம் வெளியே போகிற அளவுக்கு பெய்யணும். பெரிய மழை நல்லா ஓடணும். மழை தண்ணி பெஞ்சு நல்லா ஓடுச்சுன்னா தான் இன்னும் நமக்கு வந்து குளிர்ச்சி அதிகமாகும். இப்போ வந்து வெப்பத்தை அடக்க முடியல. இப்போ பெஞ்ச மழை வந்த வேகத்துலேயே நின்றுச்சு, அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. ஆனால் இன்னும் மேகம் இருக்குது. எந்த அளவுக்கு மழை பெய்யும் தெரியல. ஆனால் மேகம் வந்து கலையாமல் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல மழை வரும். இப்போ வந்து வாச தண்ணி ஓடுற அளவுக்கு பெஞ்சிருக்கு அப்படிம்பாங்க. வாச தண்ணி ஓடுற அளவுக்குன்னா நிலம் வந்து நனைஞ்சிருக்கும். இன்னும் தண்ணியெல்லாம் ஓடல வெளியே. சரி, மறுபடியும் மழை பெய்யும் போது நான் வந்து அடுத்த லைவ் போடுறேன். இப்போதைக்கு மக்களுக்கு பாய் பாய். பாருங்க, மேகம் வந்து ரொம்ப கருப்பாக தான் இருக்குது. எல்லா மழையும் நல்லா பேஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் நல்லா வந்திருக்கும். அதுக்குள்ள மழை வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே ஓடிடுச்சு. சரி பார்ப்போம், இந்த மேகமெல்லாம் மறுபடியும் வந்து மழையாக வருதா இல்லையான்னு.